ஹாய், இன்றைக்கி வந்து கதை பேசலாம் வாங்க வந்து பாதியிலே விட்டுட்டேன்னா அதனால் திரும்ப பேசுகிறேன். என்னங்க படுத்துகிட்டே பேசுகிறீங்க அப்படி சொல்லாதீங்க. திருவண்ணாமலையெல்லாம் சுற்றிட்டு வந்து எனக்கு கொஞ்சம் கை கால்லாம் வலியாக வந்துச்சு. ம் பொம்மி எப்போவுமே குறப்பட்டுட்டே இருப்பாளா, எங்கே போனாலும் உங்களுக்கு எல்லாமே செஞ்சு வச்சுட்டு தான் போகிறதா இருக்குது, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் போக முடியல, டக்கு டக்குன்னு நான் நினச்ச நேரத்துக்கு எங்கேயுமே போக முடியல அப்படி சொல்லிட்டு கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாக சொல்லிகிட்ருக்கா அவ. ம் குழந்தைகள் வந்து இப்போல்லாம் வந்து அம்மா அப்பா பொறுப்பை வந்து ஏற்றுக்கிறதில்ல. அதுவும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம்னா அவளுக்கு விருப்பப்பட்டதை அவளால் செய்ய முடியல, என்ன என் நான் விருப்பப்பட்டதை என்னால் செய்ய முடியல. ஆக்சுவலாக அவளோடது என்னென்னா, நீங்கள் எப்போ வேணால் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க, டக்குன்னு எங்கே போகணுமோ அங்கே கிளம்பி போயிடுறீங்க. அதுதான் அவளோட அந்த இது. நீங்கள் உங் உங்களுக்கு வந்து எதையும் வந்து பொறுப்பாக பார்த்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் நினச்சா நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் வந்து உங்களை பற்றி யோசிக்க வேண்டியிருக்கும், நான் உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு தான் நான் போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ அந்த பிரச்சனை இல்லை. அவள் தனியாக போயிட்டா அவளோட கோல் அச்சீவ்மெண்ட் அதை தேடி அவள் போவா இப்போ. சரியா? அப்பா விடுதலை அப்படின்னு இருக்கு எனக்கு. எனக்கு பொம்மிக்கிட்ட இருந்து விடுதலை, பொம்மிக்கு என்கிட்ட இருந்து விடுதலை. அடுத்து திவ்யா தான் என்கிட்ட மாட்டிக்கிட்டாலாமா. திவ்யா சொல்கிறா, ஐயோ திவ்யா பொம்மி தப்பிச்சிட்டா அத்தை, நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படி சொல்லிட்டு சொன்னான். சரியா? அது ஓகே. இன்னைக்கு திருவண்ணாமலையில் என்ன பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னால், வேல்ஸ் விருந்தில் போயிட்டு கேட்க தெரியாமல் சாப்பாடு கேட்டு கொத்து கொத்து, நாங்கள் என்னடா கொத்து அப்படி சொல்லிட்டு வாங்கி போ திவ்யாவுக்கு சாப்பாடு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினா எனக்கு பிடிக்கவே இல்லை. அது என்ன கொத்து பரோட்டாவை தான் கொத்து கொத்துன்னு சொன்னாங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் கொத்து பரோட்டா என் வாழ்க்கையிலே. அடுத்தது வந்து எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் திவ்யா சாப்பிட்டா. அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம வேற எங்கேயாச்சும் போய் சாப்பிட்லான்னுட்டு ஒரு கடையில் போய் சாப்பிட்டேன். சாதம்.